Hello guys, welcome to daily gold rate vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோட கோல்ட் ரேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவில் பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை அதிகமாகிட்டு குறைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. அதாவது அதிகமாகிட்டு குறைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. இந்த பட்சத்தில் பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை இன்றைக்கி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய், அதாவது எழுபத்தி ஏழா எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து எட்டாம் தேதி வந்து வரலாறு காணாத அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. சென்னையில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு, அதாவது இது வந்து ஒரு கிராம், ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறுபாய்க்கு விற்பனை செஞ்சு வந்துட்டுருக்காங்க. எந்த வித ஒரு மாற்றமும் இல்லாமல் சேம் அதே விலை தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய், அதாவது இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு பவுனுக்கு குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து சரிவை தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இதன்படி பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து ரூபாய் குறைஞ்சி தொள்ளாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நானூற்றி நாற்பது ரூபாய், அதாவது ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. கடந்த ஆண்டு பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கடந்த பதினாலாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இந்த மாதிரி அமௌண்ட் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய், அதாவது ஒரு ரூபா குறைஞ்சி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், ஒரு லட்சத்தி அதாவது ஒரு கிலோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க, அதாவது ஆயிரம் ரூபாய் குறைஞ்சி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஒரு ரூபா குறைஞ்சி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. கடந்த அஞ்சு நாளாக தங்கத்தோட விலை எவ்வளோ நிலவரத்தில் இருக்குன்றதை பார்த்தலாம். இருபதாந்தேதி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சவரன் எழுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கும், பத்தொம்போதாந்தேதி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கும், பதினெட்டாந்தேதி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறுபாய்க்கும், பதினேழாந்தேதி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறுபாய்க்கும், பதினாறாந்தேதி எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறுபாய்க்கும், பதினைந்தாந்தேதி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.